Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். கூடவே சுற்றுற செவ்வால உன் ஃப்ரெண்டு இப்படி பொறுக்கித்தனம் பண்ணிட்டு கிரிஞ்சாக ஒரு லவ் கண்டென்ட் உள்ளே கொடுத்துக்கிட்டு இருக்காளே, இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா? என்னமோ வரும்போது உன் ஃப்ரெண்டு அப்படியே அந்த பலூன் அக்கான்ற பேரை மாத்துறதுக்கு தான் வருவா, விளையாடுவா அப்படிலாம் சொல்லி இப்போ அவள் என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி ரியா கிட்ட நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டதாம். ஸோ ரியா அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என் ஃப்ரெண்டு உள்ளே வரும்போது அவளோட பேரை மாற்றணும், பலூன் அக்கா அப்படின்றது இல்லாமல் Aurora சின்ஹயர் அப்படின்றது எல்லாருமே சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேன், என்னோட விருப்பம் அது அப்படின்றாங்க. ஸோ இதுல இருந்தே இந்த பலூன் அக்கான்றது ரியாக்கு தான் பிடிக்கல, அரோராக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்றது ரொம்ப நல்லாவே தெரியுது. ஸோ என்னோட விருப்பத்துக்காக தான் நான் அந்த இதை சொன்னேன், ஆனால் அவள் உள்ளே போய் என்ன பண்ணுறான்னு எனக்கும் புரியலை, பிடிக்கல அப்படின்னு இருக்காங்க. ஸோ அவள் பண்ணுற அந்த கிரிஞ்சான லவ் கண்டென்ட் எனக்கும் சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா எக்ஸ்ட்ரீமாக பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க Aurora. பயங்கர மோசமாக பண்ணிகிட்ருக்காங்க. அவனை வாஷ்ரூம் கூப்பிடுறது, அவனை கிஸ் பண்ணுறது, ஒரு மாதிரி டச் பண்ணுறது, சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப டிஸ்கஸ்டிங்காக Aurora பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் இப்போ ரியா பொங்கி என்னதான் இருந்தாலும் அவள் என் ஃப்ரெண்டு தான், நான் வந்து அவள் பக்கத்தில் இருந்தால் கூட மச்சான் நீ இது பண்ணுறது தப்பு, இது உன் லைஃபும் உன் நேம் எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணும் அப்படின்னு நான் சொல்ல முடியும். ஆனால் நான் இப்போ அவளை ரீச் பண்ண முடியாத இடத்துல இருக்கேன். ஸோ நீங்களாம் ஏன் எதிர்பார்க்குறீங்க? என் ஃப்ரெண்டை பற்றி நானே தப்பாக பேசணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? பட் என்னால் அதை பண்ண முடியாது. என் ஃப்ரெண்டை பற்றி தப்பாக சோஷியல் மீடியாலே நானே பேச முடியாது அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா ரியா ரிவ்யூ பண்ணுவாங்க நமக்கு தெரியும். பட் 2 நாளாக இதனாலே அவங்க ரிவ்யூ பண்ணலையாம். தன்னோட ஃப்ரெண்டை பற்றி தானே அதை பற்றி எப்படி சொல்கிறது, இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறாளே அப்படின்றதுக்காக சொல்லலையாம். பட் இருந்தாலும் நான் இதுக்கு மேலே ரிவ்யூ பண்ணுவேன், என்னோட பர்சனல் ஒப்பீனியனை சொல்ல மாட்டேன், அவள் இதை தான் பண்ணா அப்படின்ற மாதிரி ஜென்ரலாக சொல்லிடுவேன் அப்படின்னாங்க. ஏன் ரியா, இதே உங்கள் ஃப்ரெண்ட் Aurora தான் இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு இந்த சப்ஸ்கிரிப்ஷன்லாம் வச்சு இந்த சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும் தனியாக வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ அதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க இல்லையா? அப்போ உங்கள் ஃப்ரெண்டை பற்றி உங்களுக்கு தெரியலையா? இன்றைக்கி பொங்குறீங்க, என் ஃப்ரெண்டை பற்றி நான் எப்படி சொல்லுவேன்றீங்க, அன்றைக்கும் நீங்கள் அவங்க மண்டையில் அப்பவுமே கொட்டி ஏன் அதெல்லாம் பண்ணுறேன்னு கேட்டிருந்துருக்கலாம். பட் எனிவேஸ், ஒருத்தரவங்களோட பிஹேவியர்ன்றது நம்ம அவங்கள சார்ந்தது. அவங்க ஃப்ரெண்டு போய் திருத்துவாங்க, நீ கூடவே இருக்கே நீ கேட்க மாட்டியான்றதுலாம் கரெக்டாக இல்லை. ஏன்னா Aurora சொல்லிட்டாங்களாம், எனக்கு எந்த ஒரு பிஆரும் கிடையாது, என்னோட எதையும் நீங்கள் யாரும் என்னை ப்ரொமோட்லாம் பண்ண வேண்டாம், உள்ளே போய் எனக்கு என்ன தோணுதோ ஆன் ஸ்பாட் எனக்கு எப்படி கேம் ஆடணும்னு தோணுதோ நான் அதை பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டாங்களாம். ஸோ Aurora ரொம்ப பியூராக வந்த உடனே ஒரு ட்ராக் எடுக்கிறாங்க அப்படின்னா ஆப்வியஸாக இந்த லவ் கண்டென்ட் நம்ம பண்ணும்போது நம்மளை வெளியே கொஞ்சம் ரீச் ஆகும். ரீச் இன் சென்ஸ் டெஃபினட்டாக வந்து இப்போ ஒரு சண்டை போடுறோம் அப்படின்னா அது ரீச் ஆகும். பட் சண்டைன்றது நமக்கு பாசிட்டிவாகவும் முடியலாம், நெகட்டிவாகவும் முடியலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கத்தி மேலே நடக்கிற ட்ராக் எடுக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் சேஃபஸ்ட் ட்ராக்காக இருந்தால் லவ் ட்ராக் அப்படின் போது ஆப்வியஸாக என்றைக்காவது ஒரு சைடு அது ஹிட் ஆகும். ஸோ அதனால் வந்து நம்மளை ரீச் இருக்கும் அப்படின்னு நினச்சி Aurora இந்த சைட் எடுத்துட்டாங்க. அண்ட் Aurora எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பயங்கரமாக இப்போ எல்லாம் ட்ரால் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா காலையில் ஆச்சுன்னா அவங்க ஒரு ஆள் கூட பேசுவாங்க, நைட் ஒரு ஆள் கூட கம்ருதீன் கூட பேசுவாங்க, இவன் கூட நம்மளோட துஷார் கூட பேசுவாங்க. அண்ட் கடைசியாக இந்த மாஸ்க் டாஸ்க் வரும்போது ரெண்டு பேர் கமருதீன் வர்சஸ் துஷார் அப்படின்னு வரும்போது இந்த கேமராமேன் வேற குசும்புக்கார சும்மாவே இல்லாமல் இவங்களை தான் நம்ம அரோராவை தான் காட்டுறான். ஏன்னா அரோரா காத்து வாக்கில் ரெண்டு காதல் அதில் காமிக்கிற மாதிரி I love you too love you டூன்ற மாதிரி ரெண்டு பேரையும் அப்படியே பார்க்குற மாதிரி அவங்க காமிச்சிட்டு இருந்தாரு. ஸோ what ever, இங்கே இருக்கிறது எதுவுமே ரியல் கிடையாது அப்படின்றது நமக்கு தெரியும். உள்ளே இருக்கிற லவ், ஃப்ரெண்ட்ஷிப், அம்மா பையன் பாசம், லவ், ஃப்ரெண்ட்ஷிப் எதுவுமே ட்ரூவாக இருக்க போகிறது கிடையாது. வெளியே போனதுக்கப்புறம் டச்சில் இருப்பாங்களான்னு கூட நமக்கு தெரியாது. ஸோ இது எல்லாமே ஒரு பாசிங் க்ளவுட் மாதிரி தான் அப்படின்றது தெரியும். பட் ரியா அது ஆதிரை ஆகட்டும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிட்டுருக்காங்க. நீங்கள் லவ் கண்டென்ட் கொடுங்க, உங்களுக்கு வந்து சர்வைவ் ஆகணும், ஒரு 50-60 நாள் நம்ம சர்வைவ் ஆகுறதுக்கு நம்ம பணம் சம்பாதிக்க இது தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, சரி போய் தொலைங்க. ஆனால் எக்ஸ்ட்ரீமாக போய் பார்க்கவே முடியாத அளவுக்கு இந்த ஏ ஜோக்ஸ், டபுள் மீனிங் பேசுறது இதெல்லாம் ரொம்ப ஒர்ஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா நீ மட்டும் கெட்டு போகிறத விட மற்றவங்களையும் ஸ்பாயில் பண்ணுற, சும்மா இருக்கிறவனை ஓகே வியூ எப்படி இருக்குது, சின்னதாக இருக்கா பெருசாக இருக்கா, அவனை இன்னைக்கு துஷார் அவன் ஒரு கேமையே மறந்து ஃபுல்லாக அரோரா வரோரான்னு சுற்றிட்டு இருக்கான். டெஃபினட்டாக துஷார் மேலே தப்பு இருக்குது. உன்னை யார் எப்படி டிஸ்டர்ப் பண்ணாலும் உனக்கு நீ எதுக்கு வந்திருக்கன்றது தெரியணும். பட் இந்த மாதிரி அரோரா மேலே நிறைய நெகட்டிவிட்டி போயிட்டுருக்கு. ஏன்னா அவன் சும்மா இருந்தாலும் இவங்க போய் போய் அவனை சொரிஞ்சு விட்டுட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நடந்துட்டுருக்கு. அதனால ரியா என் ஃப்ரெண்டை பற்றி நானே பேசுவேன் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. என் ஃப்ரெண்டுக்கிட்ட நான் தனியாக வந்து அவள் வந்ததுக்கப்புறம் நீ இதை பண்ணது தப்பு மச்சான் அப்படின்னு நான் அவட்ட பேசிக்குவேனே தவிர சோஷியல் மீடியாவில் என் ஃப்ரெண்டை நான் தப்பாக சொல்லணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. இன்றைக்கி நான் வந்து இப்படி இன்டெரக்டாக சொன்னேன்ல, என் ஃப்ரெண்டு பண்ணுறது எனக்கு பிடிக்கும் இல்லை புரியும் இல்லைன்னு இந்த மாதிரி இன்டெரக்டாக சொல்லுவேன், இதுக்கு போட்டு என்ன போட்டு அடிக்காதீங்க அப்படின்றது மாதிரி ரியா ஒதுங்கிட்டாங்க. ஸோ பாப்போம் ரெண்டாவது வாரத்தில் இவ்வளோ கூத்தாக இருக்குது, இன்னும் என்னென்னலாம் நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.